Your honour, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, எத்தனையோ பச்சிளம் குழந்தைகள், ஒரு பாவமும் அறியாத எத்தனையோ தாய்மார்கள், கல்யாணமாகி முதலிரவு கூட தொட முடியாத எத்தனையோ புதுமண தம்பதிகள் தினமும் பழி வாங்கப்படுறாங்க. பலி கொடுக்கிற அந்த மிருகங்கள் இதுவரைக்கும் சட்டத்தை ஏமாற்றி சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த கொடுமைகளுக்கெல்லாம் காரணம் ரங்கான்னு சொல்லப்படுற ஒரு துரோகி. அவனோட உதவியோட தான் இந்த கொலகாரங்க இத்தனை கொடுமைகளை செய்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமான ரங்காவுக்கு சட்டம் எந்த விதத்திலே கருணை காட்டாம கடுமையான தண்டனை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Excuse me your honour. My dear inspector, நீதி, தர்மம், தேசபக்தி இதுலெல்லாம் ஊறி போன உங்களை மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஆவேசப்பட்டு அதனால உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுட்டா அப்புறம் தேசத்துக்கு பெரிய நஷ்டமாயிடும். அதனால உங்க ஆவேசத்தை கொஞ்சம், ஐ மீன் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நான் கேட்கிற கேள்விகளுக்கு நிதானமா பதில் சொல்ல முடியுமா? Excuse me inspector. Mister inspector, என் கட்சிக்காரர் ரங்காவுக்கு அந்த கொலகாரங்களுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கிறதா ஆறு கட்ட சுருதியில ஆவேசத்தோட அலர்னீங்களே. எக்ஸ்கியூஸ் மீ இன்ஸ்பெக்டர், நீங்க அதை பாத்தீங்களா?
இல்ல. ஆனா
ஆனா ஆவன்னா இதெல்லாம் நான் சின்ன வயசுலயே படிச்சாச்சு. கேட்கிற கேள்விக்கு பதில். ரங்கா அந்த கொலகாரங்களுக்கு போன் பண்ணாருன்னு உங்க சார்ஜ் ஷீட்ல கூட ஃபைல் பண்ணிருக்கீங்களே, ரங்கா போன் பண்ணும்போது நீங்க பாத்தீங்களா?
இல்ல. ஆனா
மறுபடியும் ஆனா ஆவண்ணாவிலேயே சுத்திக்கிட்டு இருக்கீங்க. Come to the point. பாத்தீங்களா இல்லையா? That's my question.
பார்க்கல.
Thank you. Excuse me your honour, please note this point.
Your honour, நான் பார்க்கலங்கிறது உண்மைதான். ஆனா கண்ணால பார்த்த சாட்சி இருக்கு. யார் அந்த சாட்சி? பாபுங்கிற 10 வயசு பையன்.
Excuse me your honour, with your kind permission அந்த சாட்சியை விசாரிக்க நான் விரும்புறேன்.
Yes, proceed. Babu, Babu, Babu.
ஏன்பா வழக்கு மாதிரி 1.75 அடி இருக்கிற, ஒழுங்கா பதில் சொல்லுவியா?
ஒழுங்கா கேட்டா ஒழுங்கா பதில் சொல்லுவேன்.
உன் பேர் என்ன?
ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது காசு விட? இப்ப பாபு பாபுன்னு 3 வாட்டி கூப்பிட்டாங்க.
Order order. Excuse me Babu, நீ தான் பாபுன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆமா, அந்த திருட்டு பசங்களுக்கு யார் போன் பண்ணது?
அந்த வில்ல ரங்கா சார்.
அந்த ரங்கா தான் வில்லன்னு உனக்கு எப்படி தெரியும்?
வில்ல யாரு ஹீரோ யாருன்னு கூட தெரியல. நீங்க என்ன lawyer sir?
Your honour, my honour is flying to pieces.
Sir, அந்த மாதிரி மீச தாடி எல்லாம் வில்லனுங்க தான் வச்சிருப்பாங்க. நீங்க சினிமாவா பாக்குறது இல்லையா?
Your honour, மூர்த்தி சின்னதா இருந்தாலும் கீர்த்தி பெருசு போல இருக்கு. தம்பி, படம் பார்த்திருக்கேன் பார்த்திருக்கேன். ஆமா, அந்த வில்லனோட பேர் தான் ரங்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ அவன்கிட்ட பேசினியா?
சிச்சி, அந்த மாதிரி பொறி பசங்களோட புத்தி உள்ள எவனும் பேச மாட்டான் சார்.
அப்படின்னா அவன் தரப்புல வாதாடுற எனக்கு புத்தி இல்லைங்கிறியா?
அத பத்தி உங்க பொண்டாட்டிக்கு தான் சார் தெரியும்.
Your honour, நான் நினைக்கிறேன் இவங்க அம்மா இவனை ஆஸ்பத்திரியில பெக்கல, ஹைகோர்ட் வராண்டால பெற்றிருக்காங்கன்னு. வயசுக்கு மீறி வாயாடுறான். அடுத்த கேள்வியில உன்னை அமக்கிறேன்.
நான் மடக்கறேன்.
Excuse me Babu.
Mister Babu.
Excuse me mister Babu.
Yes.
Ranga phone பண்ணானியே, போன்ல அவன் என்ன சொன்னான்?
ஹலோ ஹலோ, நான் ரங்கா பேசுறேன். கல்யாண பஸ் 5 லட்சம் தேரும், வண்டி நம்பர் TMX 2233 அப்படின்னு சொன்னா சார்.
அப்படி போன்ல பேசினது அந்த திருட்டு பசங்களோட தான் உனக்கு எப்படி தெரியும்?
இது கூட தெரியல உங்களுக்கு. யார் சார் லாயர் பட்டம் கொடுத்தது?
சரி, ரங்கா போன் பண்ணதை நீ கண்ணால பாத்தியா?
யார் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன் சார்.
அந்த போன் என்ன கலர்னு உன்னால சொல்ல முடியுமா? அந்த போன் நம்பர் உனக்கு தெரியுமா? ஆமா, அவர் இடது கையால டயல் பண்ணாரா இல்ல வலது கையால டயல் பண்ணாரா?
தெரியாது
ஆக போன் கலர் தெரியல, நம்பர் தெரியல, எந்த விரலால சுழட்டினார்னு தெரியல. ஆனா ரங்கா மட்டும்.
என்ன சார் போன் பண்ணதை பார்த்தேன்றா, அதுக்கப்புறம் நம்பர் என்ன கலர் என்னன்றீங்களே, அது பாசிமா?
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் பாபு, ரொம்ப அவசியங்கிறதுனால தான் கேட்கிறேன். ரங்காவை பார்த்தேன்னு சொல்றியே, அவர் எப்படி இருப்பார்?
முறுக்கு மீசை வச்சுட்டு இருப்பான், நர நரன்னு தாடி வச்சுட்டு இருப்பான், கண்ணில் கருப்பு கத்தாண்டி போட்டுருப்பான்.
அப்ப அவரை நேர்ல பார்த்தா கண்டுபிடிச்சிருவியா?
கரெக்டா கண்டுபிடிச்சிருவேன்.
எக்ஸ்கியூஸ் மீ your honour, அவரை வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, proceed.
Excuse me your honour, அவரை வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, proceed.
யார் சொல்லு?
ரங்கா மாதிரி தெரியுது சார்.
மாதிரி தானே, ரங்கா இல்லையே, அப்படித்தானே?
சார் இவன் தான் சார் ரங்கா.
இப்ப பாரு, இவன் யாரு?
இவன் தான் சார் ரங்கா. அவன் இல்ல சார்,
முதல்ல அவன்னு சொன்ன,
தெரியாம சொல்லிட்டேன் சார்.
இப்ப பாரு.
சார் இவன் தான் சார் உண்மையான ரங்கா. அவங்க ரெண்டு பேரும் இல்ல சார்.
நான்சென்ஸ். முதல்ல இவன்னு சொன்ன, அப்புறம் அவன்னு சொன்ன, இப்ப இவங்க ரெண்டு பேருமே இல்ல இவன்னு சொல்றேன். நான் சொல்றேன், நீ அவனை பார்த்ததே இல்ல, பார்த்ததே இல்ல, பார்த்ததே இல்ல. இது வரைக்கும் இன்ஸ்பெக்டர் சொல்லி கொடுத்ததை நீ சரியா சொல்லிட்ட, இப்ப வசமா மாட்டிக்கிட்ட.
Your honour, சாட்சி சொல்ல வந்த சின்ன பையனை டிஃபென்ஸ் லாயர் கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்றார்.
மிஸ்டர் கோபால்சாமி, நீங்க கேட்க வேண்டியதை நிதானமா கேளுங்க.
Excuse me your honour. Babu, இந்த மூணு பேர்ல உண்மையான ரங்கா யாருன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
சார் ரங்காவுடைய விரல்ல ஒரு மோதிரம் இருக்கு சார்.
எப்படிப்பட்ட மோதிரம்?
எலும்பு கூடு மோதிரம் சார்.
அப்படியா? அங்க பாரு.
என்ன யாரு?
தெரியல சார்.
Your honour, கொள்ளையடிக்கப்பட்ட பஸ்ல எத்தனையோ பயணிகள் இருந்தோம். இந்த 10 வயது பையன் மட்டும் என் கட்சிக்காரர் ரங்கா போன் பண்ணதை பார்த்தேன்னு சொல்றது ரொம்ப வேடிக்கையான விஷயம். இந்த சாட்சி கூட ரங்காவை சரியா அடையாளம் தெரியலன்னு சொல்றது அதை விட வேடிக்கையான விஷயம். ஆகவே சந்தேகத்தின் பேர்ல ஒருத்தரை தண்டிக்க கூடாதுங்கிற காரணத்தினால என் கட்சிக்காரர் ரங்காவை நிரபராதி என்று விடுதலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கொள்ளைக்காரர்களில் ஒருவராக பாவித்து கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்ட ரங்காவை குற்றவாளிதான் என பிராசிக்யூஷன் தரப்பில் நிரூபிக்க முடியாமல் போனதாலும் சொல்லப்பட்ட சாட்சிகள் கூட பலமில்லாமல் போனதாலும் ரங்காவை நிரபராதி என தீர்மானித்து விடுதலை செய்கிறேன்.
Excuse me, Inspector.
Stop your bloody excuses.
சாட்சி ஆதாரம். சாட்சியை நம்பித்தான் சட்டம் உயிர் வாழுதுன்னா அதை விட கேவலம் வேற எதுவும் இல்ல. இதுக்கு எதுக்கு போலீஸ் கோர்ட் இதெல்லாம்?
என்னங்க என்னாச்சு? நீங்களாவே பெண்ணாத்திட்டு இருக்கீங்க?
ஏதாவது பேசினா அடிச்சு பல்லுகளை கட்டி போடுவேன். ஜாக்கிரதை, வயிறு எரியுது.
அதுக்கு எம்எல்ஏ எரிஞ்சு விழுதீங்க.
பின்ன என்னடி, லைஃப ரிஸ்க் பண்ணி அந்த கொலைகாரங்களை கண்டுபிடிச்சு கோர்ட்ல கொண்டு போய் நிறுத்தினேன். அந்த லாயர் லாஜிக் மேஜிக் பண்ணி விடுதலை பண்ணிட்டான். இதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல காஃபி.
அறிவு இருக்காடி? அறிவு இருக்கா? அவங்க எவ்வளவு பயங்கரமானவங்க தெரியுமா? அவங்களால இந்த சமுதாயத்துக்கு எவ்வளவு லாஸ் தெரியுமா? அவங்களும் இந்த நச்சு பாம்பு ஒண்ணுடி.
இந்தாங்க காஃபி.
ஆமா, காஃபி ஒண்ணுதான் எனக்கு குறைச்சல்.
அப்பா, எனக்கு இந்த கணக்கு தெரியல, சொல்லி தரீங்களா?
ஸ்கூல்ல டீச்சர்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? படி.
பானு, இந்த கெஸ்ட் ஹவுஸ் பூரா இன்னைக்கு நம்மள் தான், கவலையே வேண்டாம். யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நம்ம முதலிரவை ஜாலியா கொண்டாட போறோம். ஓகே?
ஐயோ சும்மா இருங்க.
பாத்து இப்பவே தண்ணி குடுற. பானு, இன்னைக்கு நிஜமாவே நீ ரொம்ப அழகா இருக்க. ஏய் ஏய் ம் ஏய் பானு, பானு நீ பயப்படாத. யாரா நீங்க? யாரா நீங்க?
அண்ணே அண்ணே மாப்பிள அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இந்த மொட்டை வந்து இப்ப ரொம்ப கெட்டு போச்சுன்னு. மாப்பிள நம்ம அடிக்கிறியடா.
பாருங்க சார் இந்த கொடுமையை. 2 வருஷமா கேட்கறதுக்கு நாதி இல்லாம இப்படி மனுஷ வேட்டை ஆடிட்டு இருக்காங்களே, இத பார்த்து நீங்க என்ன சார் பண்றீங்க? கண்ணை மூடி தூங்கிட்டு இருக்கீங்களா?
மிஸ்டர் மோகன்,
இல்லன்னா அவனுங்க அடிக்கிற கொள்ளையில உங்களுக்கும் பங்கு இருக்கா? எங்களெல்லாம் காப்பாத்த முடியலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு? இந்த காக்கி சட்டை எதுக்கு? நீங்க வாங்குற சம்பளம் எதுக்கு?
மிஸ்டர் மோகன், don't be excited please.
எப்படி சார் சும்மா இருக்க முடியும்? செத்து போனது என் மனைவி தானே, அந்த வேதனை உங்களுக்கு புரியாது. இதே கதி உங்க மனைவிக்கு ஏற்பட்டிருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? கையை கட்டிட்டு சும்மா இருப்பீங்களா?
மிஸ்டர் மோகன், உங்களுக்கு நடந்த இந்த அநியாயத்துக்கு நான் ரொம்ப வேதனைப்படுறேன்.
யாருக்கு சார் வேணும் உங்க வேதனையும் சமாதானமும்? நீங்க வேதனைப்படுறதுனால செத்து போன மனைவி திரும்பி வந்துருவாளா? போங்க சார்.
ஆவேசப்படாதீங்க மிஸ்டர், நான் உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன்.
நீங்க முன்னாடியே ஆக்ஷன் எடுத்திருந்தா அந்த பாஸ்டர்ட்ஸ் எப்போ தூக்கு மேடைக்கு போயிருப்பாங்க இன்ஸ்பெக்டர். நீங்க மக்களை காப்பாத்துற போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்ல, அந்த கொலைகாரங்க கையால செத்து போற பணங்களை கணக்கெடுக்கிற அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்.
மிஸ்டர் மோகன்,
ஏன் இன்ஸ்பெக்டர் நான் உண்மையை சொல்றேன்னு என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவீங்களா? போடுங்க. இல்ல தூக்கு மேடை நிறுத்துவீங்களா? நிறுத்துங்க. உங்களுக்கு இருக்க அதிகாரத்தை வச்சு எங்களை போல அப்பாவிகளை மட்டும்தான் தண்டிக்க முடியுமே தவிர அந்த ராட்சச மிருகங்களை உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இன்ஸ்பெக்டர்.
அம்மா, அப்பா வரல?
இப்ப வந்துடுவாருமா?
இல்லைன்னா அவனுங்க அடிக்கிற கொள்ளையில உங்களுக்கு பங்கு இருக்கா? எங்களை எல்லாம் காப்பாத்த முடியலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு? இந்த காக்கி சட்டை எதுக்கு? நீங்க வாங்குற சம்பளம் எதுக்கு? நீங்க மக்களை காப்பாத்துற போலீஸ் டிபார்ட்மெண்ட் இல்ல, அந்த கொலைகாரங்க கையால செத்து போற பணங்களை கணக்கெடுக்கிற அக்கவுண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட். ஏன் இன்ஸ்பெக்டர், நான் உண்மையை சொல்றேன்னு என்ன அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டுருவீங்களா? இல்ல தூக்கு மேடையில் நிறுத்துவீங்களா? உங்களுக்கு இருக்க அதிகாரத்தை வச்சு எங்களை போல அப்பாவிகளை மட்டும் தான் தண்டிக்க முடியுமே தவிர அந்த ராட்சச மிருகங்களை உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு இன்ஸ்பெக்டர்.
என்ன என்ன அவரை காணோம்? இதோ அவரே வந்துட்டாரு. என்னங்க என்னங்க இது? நீங்க வருவீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், உங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்களே.
சாரி உமா, ஏதோ ஞாபகத்துல நான் பாட்டுக்கு போயிட்டேன். சரி சரி வாங்க. உமா, நீ வரும்போது கேட்டை பூட்டிட்டு தானே வந்த?
நல்லா பூட்டிட்டு தான் வந்தேன்.
சரி வா.
எங்களை பிடிக்க முயற்சி பண்ணுனா என்ன நடக்குங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணம். இன்ஸ்பெக்டர், நீ உன் மனைவி மகளோட உயிரோட வாழ ஆசைப்பட்டா உன் கடமை வெறிய கொஞ்சம் தணிச்சுக்கிட்டு ஊரை விட்டு ஓடி போயிடு. இல்ல ஏ கைத்துல உன் குடும்பமே தொங்கும்.